அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இட்லி கூட ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே சாம்பார் சட்னி தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி தக்காளி குருமா ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்கள் ஃபேன் ஆகிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். கம்மி இன்க்ரீடியன்ட் வச்சு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது மூணுமே வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நம்ம வந்து பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதும் இதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் இப்போ இதில் நான் வந்து அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சதும் இப்போ இதில் நல்லா பொடியாக சாப் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கினதும் இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு பச்சை வாசனை போனதும் இப்போ இதில் பொடியாக சாப் பண்ண தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி வதங்கினதும் இப்போது இதில் வந்து நான் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதும் நாம் வந்து இந்த தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க ஒரு தடவை. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு இல்லையா. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு இது வந்து நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா ஒரு கொதி வரணும். இதோட தேங்காயோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இதுவும் கொஞ்சம் திக்காகவும் ஆகிடும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
கொத்தமல்லி நான் தூவிட்டேன். இப்போ வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ, எவ்வளோ திக்காக வேணும், எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவில் நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சூடான இட்லி கூட இந்த தக்காளி குருமா ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.